தமிழ்நாட்டில் ஒரு போலியான ஒரு பிம்பம் ஒன்று கட்டமைக்கப்பட்டிருக்குது, கட்டமைக்கப்பட்டு வருகிறது. தமிழ் சமூகத்துக்காக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட தலைவர்கள் பார்த்திங்கன்னா ஏராளமான பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய சாதிய வட்டத்துக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் சமூகத்துக்காக தமிழ் மொழிக்காக பாடுபட்டதில் வந்து பெரும் பங்கு வகித்தது யார் அப்படின்னா பெரியார் தான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை அங்கே கட்டமைச்சிருக்காங்க இந்த திராவிட கட்சி ஆட்சிகளில். அதுலேயும் குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த சாதி ஒழிப்பை கொண்டு வந்தது, சமூக நீதியை கொண்டு வந்தது, பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உரிமைகளை கொண்டு வந்ததெல்லாம் பெரியார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றிட்டு இருக்கானோ இங்கே கூடிய பெரியாரை ஆதரிக்கக்கூடிய தற்கூரிகள். இதுலையும் ஒரு படி மேலே போய் தமிழ் மொழியை பார்த்தீங்கன்னா காக்கிறதுக்காக வளர்க்கறதுக்காக அதில் வந்து அறிவியலாம் புகுத்த அறிவியலில் புகுத்த முயற்சி பண்ணவர் பெரியார் தான். தமிழ் மொழிக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாடுபட்டிருக்காரு அப்படின்னு வந்து நிறைய தற்கூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றிருக்கானோ அதையும் நிறைய தற்கூரிகள் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் நம்பிட்டு இருக்கானா. அதாவது நான் ஏன் தமிழ் மொழியை எதிர்த்தேன் என்று பெரியார் எப்போதுமே விளக்கம் கொடுத்ததே கிடையாது. மல அவர் இறந்த பிறகு அவரை தூக்கி பிடித்து பிம்பமாக கட்டமைக்க நினைத்தவர்களுக்கு பெரியாரின் தமிழ் மொழி மீதான விமர்சனம் ஒரு தடைக்கல்லாக இருந்தது. அதன் பிறகுதான் பெரியார் தமிழ் மொழியை ஏன் விமர்சித்தார் தெரியுமா என்று விளக்கமே கொடுக்க ஆரம்பித்தார்கள் பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய தற்கூரிகளும் கொத்தடிமைகளும். பெரியார் ஒருபோதும் தமிழை புகழ்ந்து பேசியதே கிடையாது. அதேபோல் அவர் தமிழை இழிவுபடுத்தியதற்கு எந்த ஒரு விளக்கமும் கொடுத்ததே கிடையாது. மாறாக தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று பேசியதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தான் பேசியது சரிதான் என்று வாதிட்டிருக்கிறார் பெரியார். நான் தமிழை காட்டுமிராண்டி பாசைன்னு சொன்ன போது எல்லா பயலும் குதிச்சாங்க. ஆனால் ஒருத்தன் கூட என்கிட்ட வந்து தர்க்கம் பண்ணலே என்று அவர் பேசிய காணொளி இன்றைக்கும் இருக்கிறது. அவர் சொன்ன கருத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்கவே இல்லை தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது. அது போக நான் ஏன் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்கிறேன் தெரியுமா என்று ஒரு விளக்கம் கூட கொடுத்ததே கிடையாது பெரியார் அவர்கள். தமிழ் மொழி படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்னு யாரோ எழுதியதை விடுதலை பத்திரிகையில் இன்றைக்கும் அவர் பதிவிடுவதும் பதிவிட்டு வச்சிருக்கதும் தமிழ் பற்றிய பெரியாரின் கருத்துக்கு வலு சேர்ப்பதற்கு தான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம் தமிழர்கள். தமிழ் மொழி பற்றி பேசியதற்கு விளக்கம் கொடுப்பவர்கள் திருக்குறளை திருக்குறளை மலம் என்றாரே, அதற்கு என்ன விளக்கம் கொடுப்பார்கள், கொடுக்க போகிறார்கள்? தமிழில் அறிவியல் இல்லை என்றெல்லாம் சொல்லும் அளவுக்கு பெரியார் என்ன தமிழ் அறிஞரா? தமிழில் உள்ள எல்லா நூல்களையும் சங்க இலக்கியங்களையும் கரைத்து குடித்தவரா? இல்ல தமிழை தாய்மொழியாக கூட கொண்டிராத ஒருவர், தமிழ் மொழியில் உள்ள சிறப்பான நூல்களை படித்திராத ஒருவர் தமிழ் மொழியை வெளிப்படையாக விமர்சித்து பண்ணியிருக்கிறார். தமிழ் அல்லாத பிற மொழியாளர்களும் அந்த விமர்சனத்திற்கு கொஞ்சம் கூட எதிர்ப்பே தெரிவிக்கவில்லை.
பெரியார் என்ற பிம்பம் தங்களுடைய வளர்ச்சிக்கும் வரலாறுக்கும் உதவும் என்பதால் அவரை தூக்கி பிடிக்கிறார்கள். அவர் மட்டுமே தமிழ் சமூகத்துக்காக உழைத்தார் என்பது கட்டுக்கதை. ஸ்டிக்கர் கொட்டுகிறார்கள். தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் சமூகத்துக்காக பாடுபட்டவர்களை மறைத்து அவர்களை குறுகிய வட்டத்திற்குள் அடைத்து சாதிய வண்ணம் பூசி அவர்கள் அனைவரையும் வில்லனாக காட்டி உண்மையில் தமிழ் மொழியை தூற்றிய ஒரு தற்கூரிய பெரும் தலைவராக நிறுத்த பார்க்கிறார்கள் தமிழக அரசியலில், தமிழக வரலாற்றிலும். இதைவிட தமிழகத்துக்கு ஒரு அவமானம் தேவையில்லை. பெரியார் ஏன் சொன்னார் தெரியுமா, எதற்காக சொன்னார் தெரியுமா என்று விளக்கம் சொல்பவனை நெருங்கி பார்த்தால் கண்டிப்பாக அவன் தாய்மொழி தமிழாகவே இருக்காது. பெரியாரை தூக்கி பிடிக்கிறவன் கண்டிப்பாக தமிழனாகவே இருக்க மாட்டான்.